வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் சசி.
செய்திகளை பார்த்தா பதறுது, எங்க பார்த்தாலும் ஒரே குண்டு வெடிப்பு, இந்த பக்கம் சிலிண்டர் வெடிக்குது, Tamilnadu டில் எங்க பார்த்தாலும் சிலிண்டர் வெடிக்குது, இந்த மாதிரி ஒரே பரபரப்பா இருக்கு. பேப்பரை திறந்தாலே நம்மளுக்கு ரொம்ப ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை நிலவுது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
ஒரு காலத்துல வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் எந்த ஒரு தீவிரவாத செயல்களும் இருக்காது அப்படின்னு சொன்ன அரசு இன்னைக்கு என்ன சொல்றது, நடுங்கி போய் நிக்கிற மாதிரி இருக்கு. என்ன
உண்மை உண்மை உண்மைதான் உண்மை. அதாவது எல்லாருமே முந்தா நாள் இரவு வரைக்கும் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பீகார் தேர்தல் தான் மிகப்பெரிய குண்டு, இதில் என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு மக்கள், அரசியல் ஆர்வமுள்ளவர்களும் சரி பொதுமக்களும் சரி, இதை தான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு பார்த்தா எல்லா பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் பார்த்தா டெல்லியில் நடந்த குண்டு வெடிப்பு. இந்த குண்டு வெடிப்புக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பத்திரிகையில் முதல் நாள் தான் செய்தி வருது, ஹரியானாவில் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதலுக்கான திட்டமிடுதல் தொடர்பாக ஒரு மருத்துவர் கைது, கொஞ்சம் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டனன்னு செய்தி வருது. மறுநாளே பார்த்தா இங்கே மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நிகழுது. இது கடைசியில் பார்த்தா இதனுடைய மூலம் எங்கே இருக்குன்னு பத்திரிகைகள் எடுத்து பார்த்தா புல்வாமான்றான்.
ஓ, அங்கிருந்தே இது தொடங்கியிருக்கு.
நீ புல் நீங்கள் நீங்கள் இதில் இருக்கிற இதில் கைது செய்யப்பட்டிருக்கிற இல்லை சந்தேகத்துக்குரிய நபர்களாக அரசும் என்னையும் சுட்டி காட்டுகிற எல்லாருமே புல்வாமாவிலிருந்து வந்த நபர்களாக இருக்கிறாங்க.
அப்ப அப்ப இவங்க வந்து ஏற்கனவே சொன்னாங்க, அங்கு அந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள்ங்கிற ஒரு
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிப்ரவரியில மிகப்பெரிய இராணுவத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களை கொல்றாங்க.
சிந்தூர், அதுக்கு சிந்தூர்னு ஒரு பேர் வச்சா நினைக்கிறேன் இல்லையா?
புல் இல்லை அது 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 அதுக்கு இது புல்வாமா தாக்குதல் வந்து நான் புல்வாமா தாக்குதல் வந்து இராணுவம் வந்து அங்கிருந்து மைக்ரேட் ஆகி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வரும்போது அதில் மிகப்பெரிய வெடிபொருட்களை கொண்டு வந்து வாகனத்தை கொண்டு வந்து மோதி நடக்குது.
அதுக்கப்புறம் ஓ புல்வாமாக்காக வண்டி டேங்க், ஆமா, வெடிபொருட்கள்லாம் கொண்டு வந்து அடிச்சது, ஆமா
அப்போ அதுக்கு பின்னணி என்ன, அங்கே என்ன அளவுக்கு ஆழமாக தீவிரவாதம் வேரூறி இருக்குது அப்படின்றதெல்லாம் இராணுவமும் சரி புலனாய்வு துறைகளும் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் பியூரோ எல்லாம் வந்து அப்படி பண்ணியிருப்பாங்க.
படுத்திருப்பாங்க.
ஆனால் எப்படி இதை விட்டாங்க அப்படின்றது தெரியல.
ம்
ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை ஒழிக்கின்ற பொழுது தீவிரவாதம் இதோடு ஒளிஞ்சிரும்னாங்க. ஆனால் திரும்பவும் தீவிரவாதம் பெரிய அளவில் அங்கங்கே நடக்குது.
தலைவிரிச்சாடு,
அதுவும் தலைநகரில் செங்கோட்டை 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 செங்கோட்டைன்றது இந்தியாவினுடைய ஆமா இந்தியாவினுடைய அரசியல் அடையாளம், அரசியல் தலைமையினுடைய அடையாளமே அங்கே தானே.
மக்கள் கூட மக்கள் கூடியிருக்கிற, ஆமா, செங்கோட்டைக்கு ஹைலி செக்யூர்டு ஏரியா அடையாளம்,
அப்போ அது பக்கத்திலே நடக்குது அப்படின்றது போது நம்ம இதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். இது வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, நம்ம வந்து கண்டிப்பா கண்டிப்பா அதை நம்ம பார்க்கணும்.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு தேசத்தில். ஆமா,
அதாவது நாங்கள் தான் நாட்டின் பாதுகாவலர்கள், நான் நம்ம நாங்கள் தான் நாட்டில் வந்து பாதுகாப்பை உருவாக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட, ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இதில் வந்து ரொம்ப ஆழமாக கட்சி மாறுபாடுகளெல்லாம் கடந்து நம்ம அதை கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது.
நீங்கள் வந்து இது பெகல்காம் தாக்குதல் நடந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு இருபது ஒரு ஒரு வருடங்கள் ஆகுது பெகல்காம் தாக்குதல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்த சுற்றுலா பயணிகளை மதம் கேட்டு பேரை கேட்டு சுட்டு கொல்றாங்க.
சுற்றுலா பயணிகள் ஆமாம் பேரை கேட்டு கொண்டதெல்லாம் இருந்தது.
அப்போ இதை ரொம்ப எவ்வளவு கவனமாக அணுகியிருக்க வேண்டும். ஆனால் நம்ம இதை யோசிக்க வேண்டியிருக்கு. நம்ம இதை குறையா சொல்லலை. இப்போ இது நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல். இதெல்லாம் நாட்டினுடையும் நாட்டோடையும் நம்ம இந்த இராணுவத்தோடையும் புலனாய்வுத்துறையோட நம்மளும் சேர்ந்து நிற்கிறோம் இதை எதிர்ப்பதற்கு.
அச்சுறுத்தல்
அதெல்லாம் நம்ம மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அரசியலில் காட்டுகின்ற ஆர்வத்தை ஆளும் தலைவர்கள் நாட்டை பாதுகாப்புல காட்ட வேண்டும்ன்றது இந்த செய்திகள் சொல்லுது.
செய்தி சொல்லுது.
நீங்க வந்து அரசியல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர எந்த கட்சியா இருந்தாலும் சரி, மத்தியில் வருகின்ற கட்சிகள் அரசியல் செய்வதற்கு தங்களுடைய புலனாய்வுத்துறையை அடுத்த எதிரி எதிர்கட்சிக்காரன் என்ன பேசுறான் வைக்கிறான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்களே தவிர இந்த புலனாய்வை நாட்டின் பாதுகாப்புக்கு பயன்படுத்துகிறார்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இனிமேலாவது இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மத்தியில் ஆளுகிறவர்கள் அதில் கவனமா இருக்கும். நம்ம நாட்டின் பாதுகாப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
இல்லை, இதில் இதில் பார்த்தா அவங்க பார்த்தா ஒரு மருத்துவருங்கிறாங்க, எல்லோருமே மருத்துவம் படிச்சவங்கிறாங்க. இந்த மாதிரி செய்திகள்லாம் வரும்போது ஒரு ஒரு இளைஞர்கள் இந்த செயல்களில் ஈடுபடுறாங்க. இப்போ உள்ளவங்க படித்த பிள்ளைகளுக்கே இந்த வந்து தீவிரவாதம் என்பது எப்படி ஊட்டி கொண்டு போயிருக்குங்கிற போது உண்மையிலே பதற வைக்குது இல்லையா?
இல்லை, உன் இல்லை உண்மைதான். இப்போ நீங்கள் இது முன்னாடியே சொன்னாங்க, நம்ம அந்த பெகல்காம் தாக்குதல் நடந்த பொழுது நடந்ததுக்கு அப்புறம் இந்த சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்ட பொழுது இந்த ஜெய்ஷ் முகமது இவங்க சொல்கின்ற இதில் இதில் இந்த இந்த குண்டுவெடிப்பு காரணமாக சொல்லப்படுகின்ற இந்த இயக்கங்களுடைய பயிற்சி இடங்களெல்லாம் இந்திய அரசு குண்டு வீசி அளித்ததாகவும், அதில் கொல்லப்பட்ட தீவிரவாதிகள், பாகிஸ்தான் உள்ள தீவிரவாதிகள் அவர்களுடைய மனைவிகளெல்லாம் சேர்ந்து ஒரு மகளிர் அமைப்பெல்லாம் ஏற்படுத்துறதாகவும் செய்தி போட்டிருக்காங்க.
செய்தி போட்டாங்க.
அப்போ இது வந்து அரசு வந்து மிக கவனமாக இருந்துடணும். ஏன் ஒரு மருத்துவர் இதில் ஈடுபட்டார் அப்படின்னு வந்தால் அது எதேச்சையாக அவரை மூளை சலவை செய்து கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஆ இது ஒரு குழுவாக செயல்படும்.
கிட்டத்தட்ட அதில் நிறைய மருத்துவர்கள், பெண் மருத்துவர்கள் உட்பட இருக்கிறாங்கன்ற பொழுது இவங்க மருத்துவம் படிப்பதற்கான உதவியை கூட இந்த தீவிரவாத அமைப்பு செய்து அவர்கள் அந்த சமயத்திலிருந்தே அவர்கள் அதற்கு தயார்படுத்தி மனதை ரொம்ப யோசிக்கணும்.
மருத்துவர்கள் இருக்காங்க. இது இவங்களோட இது ரொம்ப மிகவும் ஆபத்தானது இல்லை?
அவ்வளோ எளிதாக நீங்கள் ஒருத்தர் மருத்துவம் படித்து வர்றான்னா, மருத்துவம்ன்றது இன்னைக்கு வந்து இந்தியாவில் உள்ள இளைஞர்களுடைய மிகப்பெரிய கனவு தொழிலாக இருக்குது.
இப்போ கனவு இல்லை, ஒரு இன்டர்நேஷ்னல் ஹப்பாவே இன்னைக்கு வந்து மெடிக்கல் இதுக்கு இந்தியா இன்னைக்கு வந்துருச்சு.
அது இன்னைக்கு ஒரு ஒரு இந்தியா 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 மாறி இருக்குது. இன்னொன்று, மருத்துவம் படிக்க படிக்கணுன்றது வந்து இளைஞர்கள் எல்லா இளைஞர்களுடைய மிகப்பெரிய கனவு. ஏன்னா அந்த தொழிலுக்கு தான் இன்னைக்கு Tamil இந்திய அளவிலும் சரி உலக அளவிலும் சரி மிகப்பெரிய மரியாதை இருக்குது.
ஆமாம்,
மருத்துவர் அப்படின்னா கடவுளுக்கு அடுத்த நிலைமையில வைத்து பார்க்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்றதுனால அப்போ இவ்வளவு மருத்துவர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா இது மருத்துவர்கள் இல்லை, மருத்துவர்களாக ஆவதற்கு முன்னாடியே அவர்கள் மூளை செலவை செய்யப்பட்டு அதற்கு தயார்படுத்தப்பட்டு தான் அங்கே கொண்டு வரப்பட்டிருக்காங்க.
தொழில் முன் மூளைச்சலச்சு
அப்போ இவ்வளவு காலம் தொடர்ந்து ஒரு நடவடிக்கையை, தீவிரவாத நடவடிக்கையை ஊக்கு ஊக்கப்படுத்துவதற்கு இல்லை தீவிரவாத நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு ஒரு செயல் திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த அரசும் புலனாய்வுத்துறையும் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ரொம்ப யோசிக்க வேண்டிய கண்டிப்பாக இருக்குது.
யோசிக்க வேண்டியது விஷயம்
அரசு இதிலிருந்து இனிமேலாவது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் அரசியல் அப்படின்றத தள்ளி
இல்லை. முன்ன மாதிரி முன்ன மாதிரி இந்த கத்தி ரத்தம் அந்த மாதிரி இல்லாமல் மெடிக்கல் இதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி வாரோட இதையே மாற்றிடலாம்ல.
இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து செய்தி அதானே, சம் ஏதோ பாய்சனஸ் கேஸ் ஏதோ உருவாகிற மாதிரி ஒன்றை தான் கைப்பற்றினாங்க, அப்படி கெமிக்கல்ஸ் அப்படின்னு, அது வெடிக்கிறது எக்ஸ்ப்ளோசிவ் இல்லை, வேற மாதிரி அப்படின்னு தான் சொன்னாங்க.
இவரெல்லாம் பாரு. ஆ ஆ. வேற மாதிரியான.
ஆனால் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது பத்திரிகைகள் வில விவாதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தா வேற மாதிரி நடக்குது.
ம்.
அதனுடைய பத பத்திரிகைகள் எல்லாம் இப்போ பத்திரிகைகள் என்ன சொல்றாங்க, ஹரியானால பிடிக்கப்பட்டதுனால அந்த பதட்டத்தில் அங்கிருந்து தப்பி வந்த மருத்துவர் ஏதாவது ஒன்று செஞ்சிடணுன்றதுனால தன்னுடைய தன்னை தற்கொலை படையா மாற்றி கொண்டு அந்த குண்டுவெடிப்பை நிகழ்த்தி இருக்கிறார் அப்படின்னு செய்தி போடுறாங்க.
ம்.
அது புலனாய்வு அமை அமைப்புகளுடைய விசாரணையில தான் பின்னாடி என்ன உண்மைன்னு தெரிய வரும். பத்திரிகை செய்தி அடிப்படையில் நம்ம அதை சொல்றோம். அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்குது, இவங்க பக்கத்தில் நெருங்குறாங்க, உடனே நடக்குது.
சரி.
ஆனால் இதனுடைய மூலத்தை கண்டுபிடிக்கிற வேலையை தானே செய்யணும், அதுதானே முக்கியம். அப்போ தானே இந்த மாதிரி தீவிரவாத செயல்களெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும்.
ம், சரி.
அதுக்கு நம்ம செய்யணும்.
ஆனா மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு பீகார் எலெக்ஷனை பத்தி பேசிட்டு இருக்காரு. இன்னைக்கு பீகாரோட இரண்டாம் கட்ட தேர்தல்.
இல்லை, இந்த இந்த தாக்குதல் நடந்த உடனே அவர் வந்து பூட்டானுக்கு போயிட்டாரு.
ஆ. ஆமா.
அங்கே அந்த மன்னருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே அது வந்து பத்திரிகைகள் அது அதையும் பற்றி அதே ஆமாம் அதை பற்றியும் செய்தி போட்டிருக்காங்க.
அமித்ஷா அவர்களை மட்டும் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ.
அவர் இங்கே எவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்குது, பிரதமர் இங்கே இல்லாமல் இருக்கிறது சரிதானா அப்படின்ற விவாதங்களும் பத்திரிகைகள் இருக்குது.
சரிதானே?
அதுவும் நம்ம யோசிக்க வேண்டிய விவாதம் தான், அதை புறந்தள்ள முடியாது அப்படின்றது தான்.
பிறந்தல முடியாது. பீகார் பீகார் தேர்தல் அவங்களுக்கு இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வென்றே ஆக வேண்டிய இடத்துல இருக்காங்க பீகார் போட்டு.
ஆமாம் ஆமாம் அடுத்த அடுத்த செய்தி பத்திரிகைகள் எல்லாமே பீகார் தேர்தல் தான். நீங்கள் இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பித்த முதல் தேர்தலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த தேர்தலில் அதிகபட்ச டேர்ன் அவுட் அப்படின்றது அது அறுபத்தொம்போது சதவீதம்.
எதனால நினைக்கிறீங்க? எதனால? ஆமா.
சென்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட ஐம்பத்தி ஆறு தான் கிடையாது, பதிமூணு சதவீதம் அதிகம் அப்படின்றது எப்படின்னு புரிந்து கொள்ள முடியல.
அதை வந்து அதை வந்து தனக்கான சாதகமா மோடி அவர்கள் பேசுறாரு. இவர்களுக்கு ச மக்கள் வந்து சம்மட்டி அடி கொடுத்துருக்காருங்க. அறுபத்தொன்பது சதவீதம் வந்து போலானது வந்து இப்போ நம்ம ஏற்கனவே அறுபதாயிரம் வாக்காளர் அறுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து அங்கே நீக்கப்பட்டிருக்காங்கிற பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருந்தது.
நீக்கப்பட்டார்.
அதையும் தாண்டி இன்னைக்கு இவ்வளோ பெரிய மக்கள் வந்து அறுபத்தொம்போது சதவீதங்கிறது நம்ம எழுபத்தோரு சதவீதம் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி தான் அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு நெருங்கி நடந்திருக்கு.
இல்லை, இதுவரைக்கும் ஐம்பதை தாண்டி பெருசாகவே நடக்கலை.
நடக்கலை.
அங்கே ஐம்பது சதவீத வாக்காளர்கள் தான் வாக்களிக்கிறாங்க, அந்த அளவுக்கு தான் அங்கே இருக்குது. ஆனால் இந்த முறை அறுபத்தொம்போது சதவீதம். இன்னொரு இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குதுன்னா, நீங்கள் ஊடகங்களும் சரி அரசியல் வல்லுநர்களும் சரி, ஒரு சட்டமன்றத்தில் ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அங்கே வாக்குப்பதிவு அதிகமாக இருந்தால் அதை என்ன எப்படி கணிப்பாங்கன்னா, இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது, அவங்க வந்து தன்னார்வமாக வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படி.
மனநிலையில் இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சின்னு
ஆமாம், அது அப்படி கருதி இது அரசுக்கு, ஆளுகின்ற அரசுக்கு எதிராக இருக்கும்னா சொல்லுவாங்க.
என்னன்னு
ஆனால் சமீப காலமாக Tamil இந்தியாவில் நடக்கிற தேர்தல்களில் வாக்கு சதவீதம் அதிகரித்தால் கூட ஆளுங்கட்சி வெற்றி பெறுகிறது.
ஓ
கிட்டத்தட்ட இருபது பீகாரை பொறுத்தவரை தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக நிதிஷ்குமார் வந்து முதல்வராகவே, இடையில ஒரு சின்ன ஒரு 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 வருடங்களை தவிர்த்து இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து அவர் தான் முதல்வராக இருக்கிறார்.
முதல்வர்
அப்போ கண்டிப்பாக மக்களுக்கு அவர் மேலே ஒரு அதிருப்தி இருக்கும், இயல்பான விஷயம்.
இருக்கு. தொடர்ச்சியாக இருக்கும்போது
தொடர்ச்சியாக இருக்கும்போது என்னதான் நல்லது செஞ்சால் கூட ஒரு அதிருப்தி இருக்கும். ஏன்னா பாதிக்க பாதிப்புக்குள்ளானவர்கள் அதிகமாக இருப்பாங்க சின்ன சின்ன விடயங்கள்ல அவர்கள். ஆனால் அப்படி இருக்கும் பொழுதும் இந்த இப்போ அவங்களுடைய தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் கருத்து கணிப்புகள், ஒவ்வொரு அமைப்புகளும் எடுத்த கருத்து கணிப்புகள்லாம் பார்த்தா எல்லா ஆமாம் எல்லாமே வந்து என்டிஏக்கு சாதகமான கருத்து கணிப்புகளாக இருக்குது.
நூற்றி நாற்பத்தி நாலு மேலே. ஆமாம், மெஜாரிட்டி சாதகமாக இருக்கு.
பிரசாந்த் கிஷோர் இதில் என்ன பெர்ஃபார்ம் பண்றாருன்றது ஒன்றும் தெரியல. பல கட்சிகளை ஆட்சியில் அமர்த்துறேன்னு சொல்லி சொன்னவர்
பிரசாந்த் கிஷோர் வெற்றி பெறதும் அவர் வாங்கக்கூடிய வாக்குகளும் அவர் நடத்தக்கூடிய அவருடைய நிறுவனத்துக்கும் சரி, இங்கு ஆளக்கூடிய எல்லா மாநில முதல்வர்களுக்கும் சரி, அது ஒரு ப இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவரை வைத்து தான் எல்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கிறவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு போடுறாங்க.
பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு காசு கொடுத்து வேலை வாங்குறது அப்படின்ற நடைமுறை வந்து பிரசாந்த் கிஷோர்ல இருந்து இவர் இவர் தான் முதல் முறை நிறைய மாநிலங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிக்கிறார்.
ஆனால் நீங்கள் அதில் அடிப்படையை பார்க்கணும். பிரசாந்த் கிஷோர் புதிதாக கட்சி தொடங்குறவர்களுக்கோ இல்லை பெரிய பிரபலம் இல்லாதவர்களுக்கோ கொள்கை ரீதியாக சரியா இருக்கிறாங்கன்னு சொல்றவங்களுக்கோ போய் நிற்கல.
ம் அவங்க ஏற்கனவே பிரபலமாக இருக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க,
மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிற நபர்கள், பணம் நிறைய செலவு பண்றதுக்கு தயாராக இருக்கிற நபர்களுக்காக தான் அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக போய் நின்றுருக்காரு.
வேலை செஞ்சிருக்காரு.
அதனால இதை இன்னொன்று, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க சொன்னீங்க.
இப்போ வி விஜய் அவர்களுக்கும் அவர் தயாராக இருந்ததோ கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா, இதுல நீங்க முக்கியமான ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, பீகார்ல அறுபது லட்சம் வாக்காளர்கள் காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ Tamilnadu ல நடந்து சார் நடந்துகிட்டு இருக்கு, எஸ்ஐஆர் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்,
இதுல வந்து Tamilnadu ல எவ்வளவு வாக்காளர்களை காணாம ஆக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து இந்த மறுசீரமைப்பு வர வரப்போகுதுன்னு சொல்றாங்க, பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
வரப்போகுது தொகுதி மனுஷன். ஆமாம்,
இதை டபுளா ஆக்க போறாங்களா, மக்கள் தொகை அடிப்படையில் பண்ண போறாங்க? இதுல பல குழப்பங்கள் இருக்கு.
குழப்பங்கள்.
Tamilnadu ல எல்லா பெரும்பாலான அரசியல் கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா
நாம் தமிழர் கட்சி கூட ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு?
இரண்டு நாள் இரண்டு நாளில் நாம் தமிழர் கட்சி எஸ்ஐஆருக்கு குளறுபடிகள்
ஆமா, அது எஸ் எஸ் எஸ்ஐஆருக்கு எதிராக, அது எஸ்ஐஆர் குளறுபடிகளுக்கு எதிராக அண்ணன் Seeman அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தொகுதி மறுவரையறை மறுவரையறை அதுல வந்து நம்ம Tamilnadu டை பொறுத்த அளவுல மக்கள் தொகை மக்கள் தொகை மிகப்பெரிய அளவில் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறத காரணத்தினால இது குறையுன்ற சூழல் இருக்குது.
மறுவரையறை ஏற்கனவே முப்பத்தொம்பது. ஆமாம், அடிப்படையில்
அப்படிப்பட்ட சூழல்ல இப்போ அந்த எஸ்ஐஆர் நடக்குது. இந்த எஸ்ஐஆர்ல ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் ஓட்டஸை காலி பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று எம்பி தொகுதிகளுக்கான வாக்காளர்களே அப்போ இந்த மாதிரிலாம் எப்படி பண்ணுவாங்க?
இன்னும் ஒரு தொகுதி பாராளுமன்ற தொகுதி. ஆமாம், வாக்காளர் குறைஞ்சிடும்.
பீகார்ல அறுபது லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போயிட்டாங்க.
காணும் இம்பேக்ட்.
அப்போ அங்கே என்ன அதனுடைய இம்பாக்ட், அதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும்? இதெல்லாம் நிறைய யோசிக்க வேண்டிய ரொம்ப தே- தேவைகள் இருக்குது.
எஸ்,
அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எஸ்ஐஆர் அப்படின்றது ரொம்ப நிதானமா செய்யலாம்.
இல்லை எஸ்ஏஆர் இப்போ எங்கள் பகுதியிலலாம் கூட தொடங்கிட்டாங்க. அதுலேயே நிறைய குளறுபடிகள் வருது. அவங்க கொடுத்த எண்கள் வந்து மக்கள்னால பேசினாங்கன்னா அவங்க இல்லை இல்லை நான் இந்த இடத்துக்கு இல்லை, நான் நீலாங்கரை, நான் இந்த இடத்துல இல்லை, நான் வந்து வேற தொகுதிக்கு போட்டாங்க, டி நகரில் இருக்கேங்கிற மாதிரி ஒரு தொடக்கத்திலே இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வருது.
இல்லை, நீங்கள் பாருங்க, உங்களுக்கு இப்படி இது, நான் இப்போ காரில் வரும்போது என்னுடைய சகோதரர், உடன்பிறந்த சகோதரர் பெங்களூரில் வசிக்கிறார்.
ஆ சரி,
அவர் என்னுடைய தொகுதி வந்து ராதாபுரம் தொகுதி, நெல்லை மாவட்டம். அங்கே தான் அவருடைய வாக்கு இருக்குது. அந்த வாக்கை எஸ்ஐஆர்ல திரும்ப ரெனியூ பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு.
பண்ணிக்கணும். ஆமாம், ஆ
இவர் அங்கே யாரு அங்கே அதிகாரியாக போட்டிருக்காங்களோ அவங்களுடைய என்ன நண்பர்கள்ட்ட வாங்கி பேசுறாரு.
வீட்டில் அங்கே இருக்காங்க.
அவங்க சரியா பதில் சொல்லலை.
சரி
உடனே அந்த பகுதி தாசில்தாருக்கு எடுத்து பேசியிருக்கிறார். அவர் இவருக்கு என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கிறாருன்னா, ஏன் சார் நீங்கள் பெங்களூர்ல தானே சார் இருக்கிறீங்க, அங்கே வாங்க, உங்க எஸ்ஐஆர்ல நீங்க உங்க பேரை சேர்த்துக்க வேண்டியதானே சார், எதுக்கு சார் நீங்க இங்கே வந்து பண்றீங்க அப்படின்னு சொல்லி இவர் உடனே கடுமையா பேசுகிறார்.
சரி. ம் ஆ ஆ இது ஆ
என்னுடைய மண்ணு, என்னுடைய மாநிலம், நான் அங்க அரசியல் அதிகாரத்துக்காக நான் வாக்களிக்கணும்னு நினைப்பேனா என்ன சார் நீங்க எப்படி சொல்றீங்க?
எனக்கான உரிமை அது.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களா, சரி சார், அப்ப நீங்க நேரா வந்துருங்க சார்.
ம்
இப்போ பெங்களூர்ல இருந்து அதுக்காக அவருக்கு நேரா போக வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் சொல்றாரு.
ம் போக வேண்டியது.
அப்ப அதிகாரிகள் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. நீங்க வாக்காளர்கள், ஒரு படித்தவர், அவர் ஒரு பொறியாளர், அவர் பெங்களூர்ல இருக்கிறார். அவர் கேட்கும் போதே நீங்க பெங்களூர்ல சேர்த்துக்க வேண்டியதானே, இங்கே ஏன் வர்றீங்க அப்படின்னு கேட்கிற ஒரு அதிகாரி, தாசில்தார் அளவில் உள்ள அதிகாரி இருக்கிறாருன்னா, படிக்காத பாமர மக்கள் வெளியூருக்கு மாறி போயிட்டு என் சொந்த ஊர்ல மண்ணில் ஓட்டு போடணும்.
ஏன் வரீங்க? ஒரு சாதாரண மக்கள்லாம் அவ்வளோதான்.
இப்போ ஒன்றும் கிடையாது.
ஒரு பஞ்சாயத்து இருக்கும், ஆயிரம் வாக்காளர்கள் சேர்ந்தா பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம். இருக்கும்.
அங்க வந்து அங்கதான் அவனுக்கு சொத்து பத்துக்கள் இருக்கும், அவனுடைய வீடுகள் இருக்கும், நிலப்புலன்கள் இருக்கும். அப்ப அங்க அந்த உள்ளாட்சி தேர்தலில் தன்னை நிர்ணயிக்கணும்னா அவனுக்கு அங்கதான் வாக்கு வேணும்னு நினைப்பான்.
வாக்கு.
இந்த வாக்காளர் பட்டியல் தான் Tamilnadu தேர்தல் ஆணையத்துக்கும் போது அவங்க புதுசா எடுக்கிறது இல்லை.
ஆமா, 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 ஆமா.
மத்திய தேர்தல் ஆணையம் கொடுக்கிற வாக்காளர் பட்டியலை வைத்துக் கொண்டுதான் Tamilnadu தேர்தல் ஆணையமும் தேர்தல் நடத்துது.
Tamilnadu தேர்தல்.
அப்ப இங்க அவன் பேரை சேர்க்க முடியல, நீ சென்னையில வேலைக்கு போயிட்டா, மும்பையில வேலைக்கு போயிட்டா, நீ அங்கேயே சேர்த்துக்கோன்னு சொல்லி சாதாரண கூலி வேலை செய்யறவங்க, படிப்பில்லாதவங்களுக்கு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? அதிகாரியே அப்படி சொல்றாங்க, இப்ப சேர்க்க முடியாது போல இருக்கு அப்படின்னு விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகுது?
ம். ஆமா.
அதனால நம்ம இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம அரசுக்கு என்ன சொல்றோம், இந்த மாதிரி கொரிஸ் வந்துச்சுன்னா உடனடியாக அதை ஒப்ளைஜ் பண்ணி அதிகாரிகள் அவங்கள அந்தந்த பகுதிகளில் மண்ணின் அவங்க எந்த பூர்வீகத்தை கொண்டவர்களோ
பகுதியில் சரியான ஆவணங்கள் கொடுக்குறாங்க, சரியான ஆவணங்கள் இருக்குன்னா நீங்க அதை
சேர்க்கறதுக்கு செய்யணும். நான் ஆவணங்கள் கொடுக்குறாங்க கொடுக்கலன்றது வேற, உள்ளூர் அதிகாரிலாம் போடுறாங்க.
ம்.
நீ ஒரு முந்நூறு வீடுகள் கொண்ட ஆயிரம் வாக்காளர்கள் கொண்ட பகுதிக்கு ஒரு பூத் லெவல் அதிகாரியை போடுறாங்க போடுறாங்க.
ஒரு ஆள் தான் போடுறாங்க. ஆமாம், பிஎல் பிஎல்ஓ போடுறாங்க. ஆமாம்,
அவர் அந்த பகுதியிலே வசிப்பராகவோ அங்கே வேலை பார்க்கிறாகவோ இருக்கிறார். அங்கே உள்ள ஒவ்வொரு நபரையும் கிட்டத்தட்ட தெரிஞ்சிருப்பார்.
தெரிஞ்சிருக்கும்.
அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து சேர்க்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க ஒன்றும் கிடையாது, ஒரு ஒரு இருபது லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துடுறாங்க.
ம்.
இப்போ இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது வாக்காளர்களுக்காக மட்டும் இல்லை, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அதை மறைமுகமாக திணிக்கிற ஒரு நடவடிக்கை அப்படின்றது தொடர்பாகவும் பல அரசியல் இயக்கங்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். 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 அதுதான் நிர்மலா சீதாராமன் கூட நேற்று பேசியிருக்காங்க. துணை முதலமைச்சர் வந்து எஸ்ஐஆருக்கு விரிவாக்கம் கூட தெரியல, ரெஸ்ட்ரிக்ஷன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அது அது ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, அது ரிவிஷனு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ இந்த அளவில் தான் தமிழ்நாடே புரிஞ்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்காம அதில் உள்ள சாதகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்திலே வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கு.
இல்லை, அதாவது ஒவ்வொரு முறை தேர்தல் நடக்கும்போதும் தேர்தல் நடைமுறைகளுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் அறிவிக்கும், வாக்காளர் பட்டியல் சேர்ப்பு நீக்கல் தொடர்பான அறிவிப்பு வெளியிடும்.
ஆமாம்.
இதை வந்து இன்டென்சிவா பண்றது தான் இது.
ஆ.
அதுதான் இதுல சிக்கல். இன்ட நீ இன்டென்சிவா பண்ணுங்க, பண்ணணும். ஆனா அதை பண்றதுக்கான கால அவகாசம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்ல. நீங்க ஒரு மாத கால அவகாசம் இதுல சொல்றாங்க.
ம். ம்.
நீங்க நாலாம் தேதியிலிருந்து எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் தொடங்குகிறதுன்னு அறிவிச்சிட்டாங்க.
ம்.
அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அதற்கான ஃபார்ம் பிரிண்ட் பண்றதுக்கே தேர்தல் ஆணையம் சொல்லுது.
அனுப்புகிறாங்க.
அதிகாரிகள் அதுக்கப்புறம் தான் நியமிக்குது. அப்போ இன்னும் அதுக்கான ஆன்லைன் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க, வேலை செய்யலை.
அந்த லிங்க் இன்னைக்கு வரைக்கும் வேலை செய்யல. அப்போ நாலாம் தேதியிலிருந்து இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி ஆகி போச்சு. இந்த எட்டு நாட்களுக்கு யார் பொறுப்பு? இந்த எட்டு நாட்கள் நான் ஓய்வா இருந்திருப்பேன், இந்த சமயத்தில் வந்து சேர்க்கலாம்னு நினைச்சிருப்பேன், நான் ஓய்வா இருந்திருப்பேன், ஆன்லைனில் சேர்க்கலாம்னு சேரலாம், அது என்னுடைய படிவங்களை அதில் பூர்த்தி செய்யலாம்னு நினைச்சிருப்பேன்.
பல பல சரி பூர்த்தி செய்யணும்.
முடியலன்னா அப்போ இதுக்கு யார் டைம் கொடுக்குறது? இப்போ நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் இல்லை, நீங்கள் வந்து எல எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் நடத்திட்டோம், நம்ம ஒரு தேதி போடுவோம், அந்த தேதியில் நம்ம பார்த்துக்கலாம்.
ம். எலெக்ஷன் கமிஷன் தனி
அந்த தேதியை எப்படி போடுறாங்க? கிட்டத்தட்ட அது கிட்டத்தட்ட முடிகிற தருவத்தில் அந்த தேதியை போடுறாங்க.
தேவைப்படுறாங்க.
அப்போது இதெல்லாம் வந்து ரொம்ப யோசிக்க வைக்குது மக்களை, இது எதற்காக நடத்துறாங்க, ஏன்?
இது எப்படி, இது பாஜகவுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை பாஜக இதை வந்து அவர்களின் சாதகமாக செய்கிறாங்களா? இது எல்லார்ட்டையும் இந்த ஐயம் இருந்துக்கிட்டே இருக்குல்ல. இப்போ என்னோட வாக்குகள் எல்லாம் போயிடும்,
இல்லை, இப்போ ஒரு ஒரு நான் நான்கு தினங்களுக்கு முன்னதாக பீகார் எலெக்ஷனுக்கு முதல் நாள் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். அதில் எப்படி இந்த ஓட்டு திருட்டு, ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு வெளிநாட்டை சார்ந்த ஒரு பிரபல நடிகை அப்படின்னு நினைக்கிறேன், அவங்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வாக்காளர் பட்டியலில் புகைப்படம், ஒரே புகைப்படம் பல பெயர்கள் இருக்கிறது அப்படின்னு.
ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணார், எல்லாத்தையும் ஆமாம், பேர் இருக்கு, அவங்களோட வாக்கு இருக்கு. ஆ
அதில் இருபத்தோரு இடத்துல அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க, போன தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றதையும் அவரு சொல்றார்.
ஆ. ஓ! சரி, சரி. ஆ. சொல்றாரு.
அப்ப இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் நீங்க அப்பவே ஏன் புகார் கொடுக்கல அப்படின்னு கேட்டா, இது இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து மிக சந்தேகத்துக்கு உரியதாக இருக்குது.
குடுக் அந்த
இது வந்து இது என்னன்னா, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையை அரசாங்கம் குலைத்து விட்டால் அது புரட்சிக்கு வழிவிட்டுரும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அதை செய்யக்கூடாது. அப்போ அது இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேர்தல் ஆணையமும் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு, இப்போ உடனே அவசியம் இல்லை, இந்த ஒரு தேர்தலில் தான் எல்லாத்தையும் ஜனநாயகத்தை இத்தனை ஐம்பத்தி ஒண்ணுலேருந்து நடக்கிற தேர்தலில் வளர்க்காத ஜனநாயகத்தை இந்த ஒரே தேர்தலில் நம்ம சரி பண்ணிட போக வேண்டிய தேவையில்லை.
ம். <laughs> பண்ணாத. இந்த ஒரு தேர்தல். நிச்சயம்.
அதனால இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் எடுத்து நம்ம அதை செய்யலாம் அப்படின்றதான் நம்முடைய கருத்தும் கூட.
இன்னைக்கு வேற முக்கியமான செய்திகள்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க.
நீங்க முக்கியமான இன்னொன்று சொன்னீங்க, இந்த இது சிலிண்டர் வெடித்த சமாச்சாரத்தை சொன்னீங்க. உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய சேவை சேதங்கள் இல்லாம நடந்தது பெரிய விஷயம்.
ஆமா, ஆமா. தப்பிச்சு உயிர் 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 ஆமா.
நூறு சிலிண்டருக்கு மேலே வெடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு நாய் குறுக்க வந்துருச்சுன்னு ஒரு செய்தி வருது. இல்லை அவர் இரவு இரவு முழுக்க வண்டி ஓட்டுனதுனால அந்த வளைவுல சரியாக கவனிக்காம அந்த ஓட்டுநர் ஓட்டி அந்த விபத்து ஏற்பட்டுருச்சுன்னு. ஆனால் அந்த ஓட்டுநர் தப்பிச்சிட்டாருன்னு நினைக்கும் போது அதுவும் மகிழ்ச்சியான விஷயம்தான். அதனால இப்போ பொதுமக்களுக்கு எந்த விதமான சேதமும் இல்லாமல் அந்த இது நடந்திருக்கு அப்படின்றது இது பண்ணி.
ம்.
அது இல்லாமல் இன்னும் ராஜபாளையம் அருகில கோயிலுக்குள் புகுந்து காவலாளிகள் கொலை, இது பெரிய விஷயம். இவர் வந்து முன்னாள் முதல்வர் பழனி பழனிசாமி தமிழக அரசினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு வரிசையா பாருங்க, காவலர் குடியிருப்பு காவலர் குடியிருப்புக்குள்ள போய் ஓட ஓட விரட்டி காவலருடைய வீட்டுக்குள்ள ஒரு எஸ்ஏ வீட்டுக்குள்ளேயே ஓடுறான், அங்கே போய் வெட்டி வெட்டி கொள்றாங்கன்றது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடக்குது.
ஓ! மரணம். விரட்டி கொல்றான்.
நேற்று வந்து ராஜபாளையம் பகுதியில் இரவு இரவு பணியில இருந்த இரவு காவலர்களை வெட்டி கொலை பண்ணிட்டு போயிருக்காங்க.
கோயிலுக்குள்ள. வெட்டி கொல்றான்.
இதுல என்னன்னா, அது இப்போ இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, பத்து நாளைக்கு முன்னாடி தான் அந்த கோயில்ல உண்டியல் திறந்திருக்காங்க. அப்போ உண்டியல்
ஆ. புது வண்டி அது காசுக்காகவும் இல்ல.
இல்லை, ஏன்னா கண்டிப்பா உள்ளூர்காரங்க தான் அவ்வளோ தூரம் துணிச்சலா இல்லை அந்த கோயிலை பற்றி அறிந்தவன் தான் உள்ளுக்கு வந்து பண்ணியிருக்க முடியும்.
ஆ. பண்ணிருங்க.
ரெண்டு பேரை கொலை பண்ணிட்டு போற அளவுக்கு பண்றாங்கன்னா அப்போ இதனுடைய பின்னணி என்ன?
ம்.
உண்மையிலேயே இது வந்து அந்த பணத்துக்காக நடைபெற்ற கொலையா, இல்ல தனிப்பட்ட தனிப்பட்ட முறைனா ரெண்டு காவலாளிகள் இறக்குறாங்க, ஒருத்தருக்கு இன்னொருத்தரோட தனிப்பட்ட பகை இருக்கலாம், ரெண்டு பேருக்கும் அது இருந்ததா?
ம். ஆ. தொடர்பு இருக்காது.
இதெல்லாம் நம்ம தீவிரமா விசாரிக்க வேண்டியது. அது சொன்ன மாதிரி தான் மத்திய அரசுக்கு நம்ம என்ன சொல்றோமோ அதே தான் மாநில அரசுக்கும்.
ம், ம், ம்.
அரசியல் மட்டுமே செய்யறதுல கவனம் செலுத்தாம மக்களை பார்க்கறதுலயும் இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கை கவனிக்கிறதுலையும் கவனம் செலுத்துங்க, காவல்துறையை ஈடுபடுத்துங்க அப்படின்றது தான்.
சேர அதே மாரி இந்த இன்னொரு சினிமா நடிகர் முன்னாடி இருந்தாரு. அவரு ஆ இறந்துட்டாரு. அவர் வந்து துள்ளுவதோ இளமை படத்துல நடிச்சாரு.
நேற்று நேற்று ஆமாம், அது நேற்றைய செய்தி.
ஆமா, நேற்று. அது பார்த்தீங்கன்னா, ம் ரொம்ப இதா போயிட்டு இருக்கிறது என்னன்னா, அவருக்கு யாருமே இல்ல.
நீங்கள்
யாருமே அவர வந்து கண்டுக்கல. பாலா அந்த நடிகர் பாலா தான் கடைசியில
அவங்க இடையில அவர் உதவி கேட்டு சமூக வலைதளங்கள் வாயிலாக கோரிக்கை விடுத்த பொழுது பாலா போய் உதவி செஞ்சுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
கோரிக்கைலாம் விடுத்து ஆமா, ஆமா.
அதாவது இன்றைய இளைஞர்கள் திரைக்கவர்ச்சியை நோக்கி ஓடுறாங்க. நீங்கள் வந்து திரையில நடித்தவர்கள் பின்னாடி புட்டி செல் போல ஓடி, இப்போ நம்ம கரூர்லலாம் பார்த்தா நாற்பத்தி பேர் இறந்து போனது ரொம்ப கொடுமையான விஷயம்.
கொடுமையான விஷயம்.
இது பல தலைவர்கள் சொன்ன மாதிரி அந்த நிகழ்ச்சியை நடத்தினவரை விட ஓடி போனவங்க மேலேயும் தவறு இருக்குன்றது, எங்கே போகணுன்றது.
தவறு இருக்கு.
இது இல்லாமல் திரைத்துறையில சாதிக்கணும், இந்த புகழ் வெளிச்சம் நமக்கு கிடைச்சா நம்ம பெரிய ஆளாயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பல பேர் இந்த திரைத்துறை நோக்கி வர்றாங்கல்ல, அதுல இது ஒன்று தான் நமக்கு வெளியே தெரியுது.
தெரியுது.
நீங்கள் வந்து லட்சத்தில் ஒருவர் தான் உச்சத்துக்கு போகிறாங்க.
உச்சத்துக்கு போகிறது
உச்சத்துக்கு கூட லட்சத்தில் ஒருவர் உச்சத்துக்கு போகிறாங்க. சில பத்தாயிரங்களில் ஒருத்தர் தான் அங்கே வாழ்க்கை நடத்துகிற அளவுக்காவது சம்பாதிக்க முடியுது.
சம்பாதிக்க முடியுது.
மற்றவங்கெல்லாம் இந்த மாதிரி நிலைமை தான்.
மிக மோசமான அவருக்கு வந்து மூணு நாளைக்கு ஆளே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அவரை வந்து க கடைசியாக அடக்கம் செய்கிறதுக்கோ கடைசி இதெல்லாம் செய்கிறதுக்கோ யாருமே இல்லாமல் பாலா அவர்கள் வந்து தான் அந்த இதெல்லாம் எடுத்து செஞ்சுருக்காங்க.
ஓ, நேற்று கூட அதான் நடந்திருக்குன்றது செய்தி சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், இது ரொம்ப இதாக தான் இருக்குது. பார்க்கும்போது இப்படியெல்லாம் வந்து இந்த சினிமா துறையை வைத்துக்கொண்டு இவர்கள் இதில் எதுவுமே செய்யாமல் நாட்டை வந்து நேரடியாக நாட்டுக்குள்ளே வந்து நாட்டுக்கு எல்லாம் செய்கிறேன்ட்டு வந்து நிற்கிறதெல்லாம்
ம் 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 அதுதான் இல்லை, அதில் அடிப்படையே அதுதான். சினிமாக்காரர்களுக்கு நம்ம மக்கள் கொடுக்குற முக்கியத்துவம், ஒரு நாலு நாலு திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிச்சுட்டா நாட்டை ஆளுவதற்கான தகுதி வந்துருச்சுன்னு சொல்லி நினைக்கிறது, இது கொடுக்குற முக்கியத்துவம் தான் இதை நோக்கி இந்த திரைத்துறை நோக்கி எல்லாரையும் ஓட வைக்குது. அதுக்கடுத்து முக்கியமான செய்தி வந்து, தமிழ்நாட்டில் உள்ள புதிய கட்சிகள் எல்லாம் சின்னங்கள் கேட்டு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்காங்க.
விஜய் கேட்குறாரு, அவர் ஆமாம் அவர் கேட்குறாரு பரவாயில்ல, கமலஹாசன் எதுக்கு கேட்குறாருங்க?
விஜய் விஜய் ஆமாம், விஜய் கட்சி விசில், ஆட்டோ, வெற்றி கோப்பை. ஆமாம், நீ ஏன் குறைந்தபட்சம் ஆறு தொகுதிகளுக்கு மேலேயாவது போட்டியிட்டால்தான் ஒரு பொது பொது சின்னம் கொடுப்பாங்க.
ஒரு தனி சின்னம் கொடுப்பாங்க.
ஒரு சமயம் கமலஹாசன் கேட்கறத வச்சு பார்க்கும்போது கமலஹாசன் ஏற்கனவே முதல்வர்கிட்ட பேசி எவ்வளோ தொகுதின்றதை முடிவு பண்ணிட்டாரான்னு தெரியல. ஸோ கேட்குறாங்க, அவங்களுடைய உரிமை கேட்கட்டும்.
திரும் திருமாவளவன்ட்டேருந்து எடுத்து கொடுப்பாரா?
யார்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்க போறாருன்றது தெரியல. இல்லை திமுக இருந்தே கொடுக்க போறாருன்னு தெரியல. புது கட்சிகள் நிறைய திமுகவில் வந்திருக்கிறாங்க.
கொடுக்கும் இணைய
யார் யாருக்கு என்ன, அது அந்த தேர்தல் நெருங்கும் பொழுது கூட்டணிக்கான தொ தொகுதி பங்கீடு நெருங்கும் பொழுது தான் திமுக கூட்டணியில் என்னென்ன சிக்கல்கள் அப்படின்றது தெரியும்.
கூட்டம்.
அதனால் அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. பல சின்னங்களை கொடுத்துருக்காங்க எல்லா கட்சிகளும். ஐயா மருத்துவர் ராம்தாஸ் வந்து மாம்பழ சின்னத்துக்கு அவரும் நேற்று அவரும் நேற்று கொடுத்துருக்காரு மாம்பழ சின்னம்.
ஆ அவரும் அவரும் கேட்டிருக்காரு.
ஏன்னா ஏற்கனவே பீகார் தேர்தலை காரணம் காட்டி அவருடைய பையன், அதான் பீகார் தேர்தலை காரணம் காட்டி அவருடைய பையன் ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்னாடியே பீகாரில் நாங்கள் போட்டி போட போகிறோம்னு சொல்லி கேட்டு அவங்க அந்த மாம்பழம் சின்னத்தை வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க.
சின்னையா போட்டி போடணும்னு கேட்டு வாங்கிட்டாங்க.
ஸோ இது பத்தாது, ஏமாற்றி வாங்கிட்டாரு. நான் போன தேர்தல் வரைக்கும் நான் தான் கையெழுத்து சின்ன ஒதுக்கீட்டில் கட்சி வேட்பாளர்களுக்கு ஃபார்மில் படிவங்களில் நான் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறேன், அதனால எனக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நேற்று அவர் வந்து அனுப்பிச்சிருக்காரு.
ஓ
அதுவும் செய்தி பத்திரிகைகளில் செய்தியாக வந்திருக்கு.
சரி.
ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டு அரசியல் தேர்தலை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது அந்த செய்திகள் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
பல்வேறு செய்திகளை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றிண்ணா.
நல்லது நல்லது. இது பத்திரிகையில் வந்த செய்திகளை நம்ம படித்து மக்களுக்கு அதனுடைய பின்புலம் என்ன என்ன இருக்குன்றது பார்க்கறதுக்காக நம்ம இதை செய்கிறோம்.
ஆமாம்,
நன்றி, வணக்கம்.
நன்றி.